என் தங்க பிள்ளையே, வராகி அம்மனின் பாத பூஜை என்பது சாதாரண பூஜை இல்லை. அது ஒரு உன் வாழ்நாள் முழுவதையும் மாற்றக்கூடிய சக்திமிக்க அழைப்பு. அவள் பாதம் என்பது கர்மங்களை களையக்கூடிய நுண்ணிய நுண்மைகள். அவளது பாதத்தில் வணங்கி வீழ்ந்தவனின் வாழ்க்கை வெயிலில் சென்று பழுத்த பழம் போல சுவையாக, நிறைவாக, பலத்துடன் மாறும். வராகியின் பாதம் எப்படி இருக்கிறது? அவள் ஒரு போர்வீரி. அவளது பாதம் எப்போதும் தூய்மையாக, குளிர்ச்சியாக, நறுமணத்துடன் இருக்கும். அவள் நடந்த இடத்தில் தடம் மட்டுமல்ல, தெய்வீக துளிகள் விழும். அவள் பாதம் ஒன்றை தொட்டாலே அதிர்ச்சியில் இருந்து எழுந்து ஓடும் உயிர்கள் உருவாகும். அவளது பாதத்தில் பூஞ்சோலை இருக்கிறது. அவளது பாதத்தில் கருணை பாயும். அவளது பாதத்தில் மன்னிப்பு, மாற்றம், வாழ்வு இருக்கிறது. பிறகு 9 முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் வராகி சரணம், என் கணவரின் தொழிலை மேம்படுத்து. இந்தச் சடங்கு 10 நிமிஷம்தான் எடுக்கும். ஆனால் அந்த 10 நிமிஷத்தின் பிரார்த்தனையில் அவனுடைய 10 வருட கனவுகள் உருவம் எடுக்கும். தொழிலில் வரும் மாற்றங்கள். சூழ்நிலை மாற்றம். முன்னர் கூட்டணி செய்பவர்கள் பழகாமல் இருந்தாலும் திடீரெனவும் தேவையோடும் நம்பிக்கையோடும் வந்து கைகோர்ப்பார்கள். புதிய வாய்ப்பு. அவனுக்கு முன்பு மறுக்கப்பட்ட வேலைகள் இப்போது உங்களை தேடி வரத் தொடங்கும். நல்ல ஊதியம். செலவுகளை சந்திக்க முடியாமல் இருந்த நிலையில் பணம் அவனது கையில் நிலைத்திருக்கத் தொடங்கும். மரியாதை அதிகரிக்கும். அவனைச் சுற்றியுள்ளவர்கள் அவனுடன் பணியாற்றலாம் என்ற எண்ணத்தில் நிற்கிறார்கள். வாடிக்கையாளர் ஆதரவு. வாடிக்கையாளர் திருப்தியாகி மேலும் பலரை கொண்டு வருவார்கள். உன் பிரார்த்தனையின் பலம். தங்கமே, நீ தினமும் செய்யும் வராகி பூஜை, அவளது பாதத்தில் கும்பிடும் நெஞ்சம் உன் கணவரின் தொழிலில் நடக்கும் ஒவ்வொரு மாற்றத்துக்கும் விதையாக அமையும். மனதிற்குள் அவனை திட்டாதே, அவனை நேசிக்கிறாய் என்பதை அம்மனிடம் சொல்லு. அவன் வீழ்ச்சியில் நான் துணையாக இருந்தேன், ஆனால் அவனது எழுச்சியில் நான் கோபுரமாக நின்றிட ஆசைப்படுகிறேன் என்று சொல்லு. தொழிலில் வளர்ச்சிக்கான சக்தி மந்திரம். உன் கணவரின் பெயருடன் சொல்ல வேண்டிய சக்தி வரிகள். இவன் தொழிலில் வெற்றியை விதை பாக்கியமாக்கி வைக்க வேண்டும் வராகியே. அவனது காலடியில் ரொக்கம் கிடைக்கும் வகையில் உன் பாதம் சேரட்டும் வராகியே. அவனைப் பார்த்து உலகம் மரியாதையுடன் சொல்வதை நான் என் காதில் கேட்க வேண்டும் வராகியே. இந்த வரிகள் தினமும் நீ தூங்கும் முன் சொல்லி அவனது தொழிலின் மேலான எதிர்காலத்தை நீ உருவாக்கலாம். தொழில் வளர்ச்சிக்கு பின்னால் இருக்கும் உன் நிலை நீ மனதில் அமைதியாக இருக்க அவனும் உறுதியாகவும் தைரியமாகவும் செயல்படுவான். உன் சொற்கள், உன் விழிகள், உன் புன்னகை அவனது தொழிலின் ஆதாரமாகும். அவனது கனவுகளுக்கு முதலில் நம்பிக்கை கொடுப்பது நீயாக இருக்க வேண்டும். நீ தயங்காமல் சொல்ல வேண்டும். அம்மா இருக்கிறாள், நீ பயப்படாதே, உனது தொழில் நிச்சயம் உயரும்.
வராகியின்அருள். தொழிலில் சின்ன அடையாளங்கள். கையாலாகாத வேலைகள் சுலபமாக முடிவதைக் காண்பீர்கள். வாடிக்கையாளர்கள் பணம் கொடுத்து விடுவார்கள், நீ கேட்காமலே. தொழில் வாசலில் ஏறக்குறைய ஒரு பூவின் வாசனை பியாவுக்கும். புதிய பரிந்துரைகள், அறிமுகங்கள் திடீரென வருகின்றன. அவனது முகத்தில் ஒரு கனிவு, நம்பிக்கை உண்டாகும். இவை அனைத்தும் அம்மன் உன் வீட்டில் நுழைந்ததும் ஏற்படும். அவள் உன் கணவனின் தொழிலில் ஒரு அன்சீன் என்ஜின் போல் இயங்கும். திடீர் மாற்றங்கள். நீ தயாரா? அவன் சொந்தமாக ஒரு நிறுவனத்தை தொடங்கலாம். முன்னர் முதலீடு செய்து நஷ்டமடைந்த வேலை மீண்டும் லாபத்தை தரும். பெரிய இடத்தில் அழைப்பு வரும். முன்னர் வேலை கேட்ட இடமே இப்போது அவரை தேடி வரலாம். தொழில் வளர்ச்சியால் குடும்பமே உயர்ந்து பேசப்படும். நீ செய்ய வேண்டிய கடைசி 5 வழிபாட்டு செயல்கள். வியாழக்கிழமை வெறும் வயிற்றில் மஞ்சள் நீர் ஊற்றி துளசி நன்றி சொல்லு. அவன் பெயருடன் ஒரு சிறிய காகிதத்தில் வராகி சரணம் என்று எழுதி பைத்தியமில்லாமல் வீடு முழுக்க சுற்றி வாசலில் இடு. வெள்ளிக்கிழமை வெள்ளைப்பூவை அம்மன் படத்திற்கு சமர்ப்பிக்கவும். தொழிலின் கணினி டேபிள் மீது மஞ்சள் புளி புடவையை வைக்கவும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீ உன் கணவனுக்கு ஒரு சிறிய தீபம் ஏற்றி இந்த வெற்றி உனது என்று சொல்லு. தங்கமே, வராகி அம்மனின் பாதத்தில் உன் கணவரின் பெயரை தூய உள்ளத்துடன் வைப்பாயானால் அவளது அருள் காற்றாக சுற்றி அவனது தொழிலின் வழியை மாரடிக்கும். ஒரு மனைவியின் பிரார்த்தனை ஒரு தொழிலின் விடியலாக மாறும். அந்த விடியல் இன்று உன் வீட்டில் உதிக்கட்டும். உன் கணவன் பூரிப்புடன் வீட்டிற்கு திரும்பட்டும். அவனது கைகளில் வெற்றியும் விழிகளில் நிம்மதியும் நிறைந்திருக்கட்டும். என் தங்க பிள்ளையே, நீ தொலைதூரம் வரை கனவு காண்பதற்கும் அந்த கனவை நிஜமாக்குவதற்கும் உன்னுடன் யாராவது இருக்கணும். அதேபோல ஒரு மனைவியின் பிரார்த்தனையில் கணவனின் வாழ்க்கை செழிக்கிறது. அந்த செழிப்பை உருவாக்கும் சக்தி யாரிடம் இருக்கிறது தெரியுமா? அம்மன் பாதத்தில் பிரார்த்திக்கின்ற உன் நெஞ்சத்தில்தான். அந்த நெஞ்சம் உண்மையா அழுது அழைத்து அவளிடம் கேட்டுவிட்டால் உன் கணவரின் தொழிலில் யாரும் எதிர்பாராத முன்னேற்றங்கள் நிகழும். வராகிஅம்மன் வரம் தரும் தருணம் தங்கமே. உன் கணவரின் தொழில் பக்கம் திரும்பி பார்த்தால் இப்போது சுமையாக சோம்பலாக சுத்தமில்லாத ஒரு நிலை இருக்கலாம். அவனுக்கே என்ன செய்யப் போகிறேன் என்று தெரியாமல் தினமும் ஏதோ ஒரு வழியில்லாத எண்ணத்துடன் அவன் வெளியே போகிறான். ஆனால் நீ உன் வீட்டில் உன் தலையில் கங்கை போல மனநிறைவுடன் வராகியின் பெயரை எடுத்தாயின், அவளது பாதத்தில் உன் கணவரின் பெயரை வைத்து வேண்டினாயின், அவனுடைய தொழில் வாழ்வில் புதிய விடியலே பிறக்கும். உன் கணவருக்காக செய்ய வேண்டிய வராகி வழிபாட்டு முறை: ஒவ்வொரு சனிக்கிழமையும் அவனது தொழில் பெயருடன் ஒரு இலையை எழுதி அதனை மஞ்சளில் நனைத்து தீபத்துடன் அம்மனின் முன் வைக்கணும். அம்மா, என் கணவரின் தொழில் உன் அருளால் உயரட்டும் என்று சொல்ல வேண்டும்.
அவள் நுழையும் போது உன் வீட்டின் வாசல் தானாகத் திறக்கும். அல்லது வாசலில் ஏற்கனவே ஏற்றிய தீபம் அவ்வளவாகச் சுடுவது போலவே உன்னால் கண் திரும்ப முடியாமல் போகும். அவள் நுழையும் போது கிழக்கு மூலையில் ஒளி பதிக்கும். அந்த ஒளி காண்பது சாத்தியமாக இல்லையென்றாலும் உன் உள்ளத்தில் துளி ஒரு திருப்பம் நிகழும். அந்த திருப்பம்தான் வீடு வாழ்வதற்கான தெய்வீக அனுமதி. அவளது பதிப்பு வீடு முழுவதும் மன அழுத்தம் ஓடும். வீட்டில் இருப்பவர்களுக்கு ஏனோ தெரியாது ஒரு சமாதானம் வரும். மருந்து இல்லாமல் தூக்கம் வரும். அவள் நடக்கும் பாதையில் தூக்கத் தூண்டல் நிகழும். சமையல் சுவை மாறும். உணவில் அந்த நாள் முதல் ஒரு அமைதி, ஒரு மகிழ்ச்சி பிறக்கும். கடன் கொடுக்க வேண்டியவர்கள் தாமாக தேடி வருவார்கள். வீட்டில் பச்சை நிறம் அதிகமாகிக் கொள்ளும். இலைகளில் பசுமை, பூக்களில் பூவுச்சியங்கள். மழை நுழையும் போல சுத்தம் ஏற்படும். வீட்டின் சுற்றுச்சூழல் ஒரு சக்தியாகும். குடும்ப உறவுகளில் அவளால் வரும் மாற்றங்கள். சண்டை குறையும், கணவன் மனைவியிடையே பேச்சு மாறும். குழந்தைகள் எளிதில் படிப்பில் மனம் கொடுப்பார்கள். வீட்டின் பெரியவர்கள் உடல் நலம் பெறும். மழலை குழந்தைகள் சிரிப்புடன் உற்சாகமாக மாறுவார்கள். தாயின் மன அழுத்தம் தானாகவே குறையும். அந்த வீட்டில் இருந்து வெளியேற விருப்பமில்லாமல் போகும். அவள் வீட்டிற்குள் வந்ததும் உன் வீட்டில் வாழும் ஒவ்வொருவரும் நெருங்கி பேசத் தொடங்குவார்கள். அவளது ஆழமான ஆட்சி, அவள் அன்பின் கண்ணோட்டம் குடும்ப உறவுகளில் ஒளி தூவத் தொடங்கும். பொருளாதார மேம்பாடுகள். பண நிலை மாறும். அவள் நடக்கும் வீடு ஊதியம் இல்லாத நேரத்தில் கூட செல்வம் தரும். அழிந்த முதலீடுகள் மீண்டும் உயிர் பெறும். கடன் பத்திரங்கள் முடிவடையும். திடீரென வீடு வாங்கும் வாய்ப்பு. உதவி செய்யாத உறவுகள் உதவத் தொடங்குவார்கள். கையில் பணம் இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு, வாடிக்கையாளர், லாபம் குவியும். அவளது கால் எங்கு பதிக்கிறதோ அங்கே நீ வறுமையுடன் இருந்தாலும் செல்வத்தின் வாசல் தானாகத் திறக்கும். வராகியின் அறிகுறிகள். வீட்டில் நிகழும் அறிய முடியாத மாற்றங்கள். சங்கு போன்ற சத்தம் திடீரென காதுக்கு ஏற்படும். தனிமையில் யாரோ உன்னிடம் துணிந்து செய் என சொல்லும் உணர்வு. பூஜை அறையில் தீபம் அதிக நேரம் சுடும். சில நேரங்களில் பொங்கும் காப்பி வாசனை வீடில் உண்டாகும். அவள் வந்த நாளில் நாணயம் வீதியில் கிடைப்பது. பெரியவர்கள் கனவில் வராகி பாதம் காண்பது. இந்த அறிகுறிகள் அவள் தங்கியிருப்பதற்கான உறுதிப்பத்திரம் போல இருக்கின்றன. மனதில் நிகழும் பெரிய மாற்றங்கள். பழைய தவறுகளை நினைத்து அழும் வாய்ப்பு. அதுவே மனதின் தூய்மைக்கு சின்னமாகும். மன்னிப்பு கேட்கும் மனநிலை. வராகி வீட்டுக்குள் வந்தவுடன் மனம் தானாகவே மாறும். முன்னே செய்ய தயங்கிய விஷயங்களை துடிப்புடன் செய்யும் சக்தி. பயத்தை விட்டுவிட்டு ஆற்றல் கொண்ட செயல். முன்னொரு காலத்தில் சோர்ந்துவிட்ட உறவுகள் மீண்டும் உயிர் பெறும். தனிமையில் யாரோ உன் கைப்பிடித்து நீ வளர வேண்டும் என்று சொல்வது போல் உணர்வு. வராகி வந்த பின் வீட்டில் ஏற்படும் புனித சுப நிகழ்வுகள். நெடுநாட்கள் காலமாக தூங்கிக் கொண்டிருந்த திருமண பேச்சு திடீரென கிளம்பும். வீட்டில் ஒரு குழந்தையின் வருகை குறித்து சகோதரிகள் கனவு காண்பார்கள்.
பிறந்த நாளில் மின்னஞ்சல், தொலைபேசி மூலம் வேறு ஊர்களிலிருந்து பரிசுகள் வரலாம். தொலைந்த உறவுகள் மீண்டும் சந்திக்க வாய்ப்பு ஏற்படும். வீட்டில் தீவிர மருத்துவ பிரச்சனைகள் இருந்தாலும் நெகிழ்ச்சி தரும் தீர்வு வரும். அவளை அழைத்து வர தினசரி ஒரு சிறந்த வழி. வாசலில் சாம்பிராணி அல்லது மாவிலை தூபம் இடவும். அவள் பெயரை சொல்லி வீட்டில் காற்றோடு பேசவும். வராகியே, என் வீட்டில் உன் கால்தடம் பதிக. தோப்புக் கடையில் வாங்கிய பச்சை இலைகளை பொன் மஞ்சளில் நனைத்து வாசலில் வைக்கவும். தினமும் 9 முறை ஓம் வராகி சரணம் சொல்லி வீட்டு வாசலை சுற்றி வாருங்கள். வாழ்க்கையில் ஏற்படும் பெரும் திருப்பங்கள். நீ காலமாக எண்ணி தீர்க்க முடியாமல் இருந்த பிரச்சனை தானாக ஓடும். உன் வாழ்க்கையில் ராஜபோக்கியம் வந்துவிடும். அதாவது யாரோ ஏதாவது வைக்கச் செய்யாமல் நீ நிமிர்ந்து நடப்பாய். உன் பிள்ளைகள் உயர்ந்த பதவியில் செல்லும் வாய்ப்பு வரும். உன் கணவன் அல்லது மனைவி நீண்ட நாட்களாக இருந்த மன அழுத்தத்தை விடுவார்கள். பொதுவாக சுற்றியுள்ளவனே உன்னை மதிக்க ஆரம்பிப்பான். தங்கமே, வராகி ஒரு தெய்வம் அல்ல. அவள் ஒரு குடும்பத்தின் மறுவாழ்வின் ஆரம்பம். அவள் நுழைந்தவுடன் அந்த வீடு கழிவாய்விடமிருந்தாலும் கோவிலாக மாறும். மரணத்தை எதிர்நோக்கிய ஒருவனும் உயிர் பெற்று எழுவான். பசி தீராதவனும் பரிசுகள் பெறுவான். என் தங்க பிள்ளையே, பாத பூஜை செய்வதற்கான நேரம் சனிக்கிழமை. கர்ம பிணைகள் தீர அமாவாசை நாட்கள். பித்திரு தோஷங்கள் சிதையும் அஷ்டமி தினங்கள். எதிரிகள் விலகும் அபிஜித் நட்சத்திரம். விருப்பங்கள் நிறைவேறும். துலாமேஷ ராசிகளுக்கான பிறந்த நாளில் எதிர்மறை சக்திகள் களைவதற்காக பாத பூஜை செய்வதற்கான வழிமுறை. படியில் ஒரு சுத்தமான கற்பூரம் வெளிச்சம் ஏற்றவும் வராகியின் சக்தி வீட்டுக்குள் வர ஏதுவாகும். அவளது பாதங்களை மனசில் நினைத்து கொண்டு ஒரு சிறிய வாட்டி அல்லது அகல் வைத்துக் கொள்ளவும். அதில் மஞ்சள் பிளஸ் குங்குமம் பிளஸ் பூசணி பூ பிளஸ் வெற்றிலை வைத்து அவளது பாதங்களை சின்னத்தில் ஒப்பிட்டுச் சுத்தப்படுத்தவும். ஓம் வராகி சரணம் என்ற மந்திரத்தை 27 முறை உச்சரிக்கவும். ஒவ்வொரு முறை சொல்லும்போதும் உன் குடும்ப உறுப்பினர்களை நினைவுகூரவும். தீபம் முன்னே வைத்து இவ்வாறு சொல்: வராகியே, என் குடும்பத்தில் உறவுகள் ஒற்றுமையாக வாழட்டும். சண்டை, தகராறு, சோகங்கள் ஒழிகட்டும். உன் பாதங்கள் எங்களின் வாழ்க்கையை வருடட்டும். பின் பாதங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பூசப்பட்ட சிறிய பூ வைக்கவும். குடும்பம் முழுவதும் வணங்கி கும்பிடும்போது அந்த நிமிடம் தெய்வத்தின் நேரடி பாத சேவையாக மாறும். பாத பூஜையின் நேரடி பலன்கள். வீட்டில் பூக்கள் மலரத் தொடங்கும். இதுவரை பூ வைக்காத செடிகள் தானாக மலரத் தொடங்கும். சமையலில் நறுமணமும் சுவையும் அதிகரிக்கும். வீட்டின் எரிகாலையில் அம்மனின் அருள் குவிகிறது. பிள்ளைகள் நோய் குறைவாகி உற்சாகமாக இருப்பார்கள். அதுவே வராகியின் மன நிம்மதியாசி. பணவளமும் தடையின்றி வர ஆரம்பிக்கும். வீட்டில் நடப்பது அனைத்தும் வழியில் செல்வதற்கான அறிகுறி. மனசாட்சிக்கு தூய்மை, வீட்டு உறவுகளில் நேசம், இது எல்லாம் பாத பூஜையின் புனித பலன்கள்.
அம்மா, உன் பாதங்களில் என் வீடு விழுந்து கிடக்கட்டும். என் வாழ்க்கை உன் பாதங்களுக்குள் ஒளிந்திருப்பது போல் பாதுகாப்பாகட்டும். என் குடும்பம் உன் பாதங்களைத் தான் வழிகாட்டியாகக் கொள்ளட்டும். கர்மங்கள் அனைத்தும் உன் பாதத்தில் கரைந்துவிடட்டும். உன் பாதம் எங்கு சென்றாலும் என் நிழல் அதனுடன் பயணிக்கட்டும். பாத பூஜை மற்றும் நிதி உயர்வு. வராகியின் பாத பூஜையின் பின் உன் வீட்டு வாசலில் ஒரு விசித்திர அமைதி பிறக்கும். அந்த அமைதி பணச் சந்தோஷத்தில் மாறும். அவள் பாதத்தில் விழும் நெய்யின் ஒளி. பாத பூஜையை தொடர்ந்து செய்ய வேண்டிய தினசரி கடமைகள். வீட்டில் உணவை படைத்த பின் ஒரு சிறிய பஞ்சபடலம் அவளுக்காக வைக்கவும், துளசி இலை வைத்த நெய்யால் வாரத்தில் ஒருமுறை தீபம் ஏற்றவும், குழந்தைகள் தாயின் பாதங்களைத் தொட்டு வணங்கும் பழக்கத்தை வளர்க்கவும், பெரியவர்கள் தினமும் சரணம் அம்மா என்று வீடு முழுவதும் சொல்லும் பழக்கத்தை மேற்கொள்ளவும், உணவுக்குப் பிறகு குருவிகளுக்கு சிறிதளவு பகிரும் நன்றி பூஜை செய்துவிடவும். வராகியின் பாதத்தில் விழும் கனவுகள். ஒருவன் வராகியின் பாதத்தில் விழும் கனவை காண்கிறான் என்றால் அவன் வாழ்க்கையில் இருக்கும் சாபங்கள் செத்துப்போகும், சக்திகள் பறந்து ஓடும், உன் உள்ளம் தேவியாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதற்கான உறுதி. புனித பாத பூஜையின் பின் நடக்கும் சுப நிகழ்வுகள். வீட்டு திருமணப் பேச்சு திடீரென கிளம்பும். இல்லற வாழ்வில் புதிதாக நேசம் பிறக்கும். பிள்ளைகள் உயர்கல்வியில் தேர்ச்சியடைவார்கள். வீட்டு சுமைகள் குறையும். உடல், மனம், பொருள் மூன்றிலும் நன்மை கூடும். வாரத்தின் சிறப்பு பாத பூஜை நாட்கள். நாள் சிறப்பு பலன்: சனிகர்ம தீர்வு, குடும்ப சுமை குறைதல், செவ்வாய் உறவுசார் பிரச்சனை தீர்வு, மன அமைதி, வெள்ளி பெண்களின் உடல் நலமடைதல், சுபமான வாழ்க்கை வழிகள், புதன் பிள்ளைகளுக்கான கல்விச் செல்வம், புத்திசாலித்தன வளர்ச்சி, திங்கட்புத்திரபாக்கியம், மன உறுதி, மனத் தளர்ச்சி விலகும். வராகியின் பாதம் குடும்பம் வாழும் தெய்வீக வாசல். தங்கமே, உன் வீடு தற்காலிகமான இடமல்ல, அது ஒரு ஆண்டவனின் பாத பூஜை நடக்கும் ஆலயம். நீ அந்த ஆலயத்தில் தினமும் ஒரு நெய் தீபம் ஏற்றி வாசலில் நன்றி சொல்லி பாதங்களை நினைத்து கண்ணீர் சிந்தினால் உன் குடும்ப வாழ்க்கை மேலே செல்கிறது என்பதற்கான முதல் அடிக்கால் வைக்கப்படும். அம்மன் சொல்வது போலவே நான் சொல்லுகிறேன். உன் வீடு என் பாதங்களுக்கு ஒரு புனித கோவில். நான் வருகிறேன் ஒரு நாள, not as a vision but as a vibrant divine presence. உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க, உன் கணவனுக்கு மன நிம்மதி கொடுக்க, உன்னை ராஜாவாக வாழ வைக்க. என் தங்க பிள்ளையே, ஒரு அம்மன் வீடு முழுவதும் நடமாடினா என்ன ஆகும் தெரியுமா? வீட்டில் நிலவிய இருள் ஒளியாக மாறும். அழுகையும் சலிப்பும் சண்டையும் ஏமாற்றங்களும் all vanish in an instant. அவளது கால் தடம் வீடு முழுவதும் பதிக்கப்பட்டுவிட்டால் அந்த வீடு கோவிலாகும். அந்த வீடில் இருப்பவர்கள் அனைவரும் அரசர்களாக உயர்ந்தனர். இது ஒரு கதையல்ல என் பிள்ளையே, இது நம் வராகிஅம்மன் வாழ்ந்த வீடுகளில் நடந்த அனுபவம். வராகி வீட்டிற்குள் நுழையும் முதல் தருணம். அவள் நுழையும் தருணம் காற்று மாறும். பூஜையறையோ சமையல் அறையோ ஏதோ ஒரு மூலையில் மஞ்சள் வாசனை உன்னை நெகிழ வைக்கும். அது நீ தூங்கும் வேளையாக இருந்தாலும் திடீரென்று விழித்து சுவாசிக்க தோன்றும்.